வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான க்ளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் மல்டிபர்பஸ் Soap Oil அப்படின்ற ஒரு நேமில் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். நான் கம்பெனியோட ஸ்லோகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் சேஃப். பாத்திரம் கழுவுறதுக்கு டிஷ்வாஷ் ஜெல் வாங்குவோம், ஃப்ளோர் கிளீனர் தனியாக வாங்குவோம், அதே மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷனர் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டம் நீங்கள் தனித்தனி பாட்டிலாக வாங்கி ஒரு ஆறு ஏழு பாட்டில் வாங்கியிருப்பீங்க. இது இது எல்லாத்தையுமே ஒரே பாட்டிலில் நான் அடக்கி சம்டைம்ஸ் துணி காய போட்டுட்டு அதை எடுக்கிறதுக்கு மறந்துடுவோம். பாதி காஞ்சிட்டு கீழே திடீர்னு மழை பெஞ்சு நனைஞ்சிரும். அது சரியாக காயலை அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். இந்த ப்ராடக்டில் வந்து வராது. ரோஜா பூ காஞ்சி கீழே போடுவாங்க, ஃப்ளாரல் வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கீழே போடுற பொருளை அதை வேல்யூபிள் ஆடடாக நான் உருவாக்கி அதுலேருந்து தயாரித்தது தான் இந்த ஹெர்பல் agarbatti. இது காஞ்ச ரோஜா பூ, அதே மாதிரி காஞ்சி கீழே போடக்கூடிய அந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்துட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்னு ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வர்றோம். இதில் இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம், சில்வர் ஜூப்ளி. இந்த சில்வர் ஜூப்ளியில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த தளத்தில் ஏழாவது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா காஞ்சனான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். ஹோம் கேர் ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் அவங்க என்ன வந்து சொல்கிறாங்கன்னு நம்ம எல்லாரும் கேட்போம். உங்களோட சேர்ந்து நானும் கேட்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Kanchana. நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். கடந்த பதினெட்டு வருஷமாக ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கடுத்து ஓம் செந்தூரா ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை கடந்த எட்டு வருஷமாக நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஒரு பதினெட்டு வருஷமாக ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்தவங்க தொழில் முனைவராக இங்கே எப்படி வந்து நின்றுருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம் மனசுக்குள்ளார. அதாவது எல்லாருக்குமே வாழ்க்கையில் வந்து ஒரு எய்ம் இருக்கும். அதே மாதிரி எனக்கும் ஒரு எய்ம் இருந்துச்சு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாட்டில் முக்கால்வாசி பேர் தொண்ணூறு பர்சன்ட் பேரோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை, ஒரு அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எய்ம் இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நாற்பது வயசுக்குள்ளே அரசாங்க வேலைக்கு போகணும், அப்படி இல்லை அப்படின்னா பத்தோட பதினொன்னா இந்த ஸ்கூல் டீச்சர் அப்படின்ற ஒரு அடையாளத்தை தாண்டி எனக்குன்னு செல்ஃபாக சுயமாக எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், நான் ஒரு நாலு பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோல் மனசில் வச்சுருந்தேன். இப்போ என்னோடய வயசு நாற்பத்தி அஞ்சு, என்னோடய நிறுவனத்துக்கு வயசு எட்டு. நான் இப்போ ஓம் செந்தூரா ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்கதா உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அது என்ன மாதிரி ப்ராடக்ட், என்ன அது நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான, வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான க்ளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் கம்பெனியோட ஸ்லோகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் சேஃப். இப்போ பெரும்பாலும் வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கடையில் வந்து நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கோம். அதில் சம்டைம்ஸ் வந்து கெமிக்கல் அதிகமாக இருக்கும், இல்லை நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஸோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை பெட்டராக இருந்தால் கையில் வந்து கொஞ்சம் ரொம்ப ரேஷஸ்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். நான் யோசிச்சிருக்கேன். நான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நான் சஃபர் ஆகியிருக்கேன் நான். ஸோ அடுத்தவங்க தயார் பண்ணி விற்கிற பிராண்டை வாங்கி நம்ம திருப்தி அடையாமல் போகிறத விட நமக்கு தேவையானதை நாமளே கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு என்னுடைய ஒரு யோசனையில், யோசனைன்னு சொல்கிறத விட என்னுடைய ஒரு தேடலில் உருவானது தான் என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து. அது போக செந்தூரா ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸில் க்ளீனிங் ஐட்டம்ஸ் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் அதே செந்தூரா ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் அது தனியாக வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் அதுவும் நான் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதில் எல்லாருமே பண்ணுற ப்ராடக்ட் தான். உங்களது மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டால் நமக்கு எல்லாருக்குமே தோணல, பத்தோட பதினொன்னா நிற்கிறதோட நான் சொன்ன மாதிரி ப நூற்றில் ஒன்றா இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். எல்லாருமே நம்ம இங்கே கடையில் வந்து வாங்கியிருப்பீங்க, Soap Oil வாங்கியிருப்பீங்க, வாஷிங் மிஷின் லிக்விட் வாங்குவீங்க, ஃப்ளோர் கிளீனர் எல்லாமே வாங்கியிருப்பீங்க. இதெல்லாமே நீங்கள் தனித்தனியாக வாங்கியிருப்பீங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு டிஷ்வாஷ் ஜெல் வாங்குவோம், ஃப்ளோர் கிளீனர் தனியாக வாங்குவோம், அதே மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷனர் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டம் நீங்கள் தனித்தனி பாட்டிலாக வாங்கி ஒரு ஆறு ஏழு பாட்டில் வாங்கியிருப்பீங்க. இது இந்த இது இது எல்லாத்தையுமே ஒரே பாட்டிலில் நான் அடக்கி என்னோட யூனிக் ப்ராடக்டாக மல்டிபர்பஸ் Soap Oil அப்படின்ற ஒரு நேமில் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன் நான். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதான் என்னோட ப்ராடக்ட், ஓம் செந்தூரம் மல்டிபர்பஸ் ஆயில். இதில் பாத்திரம் கழுவலாம், துணி துவைக்கலாம், டாய்லெட் க்ளீன் பண்ணலாம், ஃப்ளோர் க்ளீன் பண்ணலாம், பைக் கார் வாஷ் பண்ணலாம், கலர் ஃபேட் ஆகாது, ஆல் இன் ஆல். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்குமே நீங்கள் ஃப்ரண்ட் லோடும் யூஸ் பண்ணிக்கிறலாம், செமி ஆட்டோமேட்டிக் ஹேண்ட் வாஷ் எதுக்குமே நீங்கள் இது பண்ணி யூஸ் பண்ணிக்கிறலாம். எல்லாரும் கொடுக்குற மிஷின் தான் இதை. என்னது மட்டும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், we house ஒய்ஃபாக இருக்கட்டும், சம்டைம்ஸ் துணி காய போட்டுட்டு அதை எடுக்கிறதுக்கு மறந்துடுவோம். இல்லை பாதி காஞ்சிட்டு கீழே திடீர்னு மழை பெஞ்சு நனைஞ்சிரும். அப்போ அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். சரியாக காயலை அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். இந்த ப்ராடக்டில் வந்து வராது. சேலஞ்சிங்காக நான் சொல்லுவேன். அண்ட் ஒன் மோர் திங், இப்போ ஹெர்பல் ப்ராடக்ட்னு சொன்னோம். ஹெர்பல் ப்ராடக்ட்னா இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து பத்தி, தூப் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பெரும்பாலும் இப்போ ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னம்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, பத்தி யூஸ் பண்ணாதீங்க, கப் சாம்பிராணி யூஸ் பண்ணாதீங்க, மூச்சு திணறல் வரும், டஸ்ட் அலர்ஜி வரும், வீசிங் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்காக நம்மளோட ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம மாற்ற முடியாது. அதே சமயம் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிக்கும்போது ஹெர்பல் agarbatti, ஓம் செந்தூரா ஹெர்பல் agarbatti அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் கண்டுபிடிச்சிருக்கேன். இதுதான். இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஜா பூ காஞ்சி கீழே போடுவாங்க, ஃப்ளாரல் வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கீழே போடுற பொருளை அதை வேல்யூபிள் ஆடடாக நான் உருவாக்கி அதுலேருந்து தயாரித்தது தான் இந்த ஹெர்பல் agarbatti. இது காஞ்ச ரோஜா பூ, அதே மாதிரி காஞ்சி கீழே போடக்கூடிய அந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நம்ம நினைப்போம். அதையே வந்து வேல்யூ ஆடடாக அதே சமயம் கொஞ்சம் காஸ்ட்லியாக, வேல்யூ ஆடன்றதை விட நமக்கு பிடிச்ச இடத்துல நம்மளோட பொருள் போய் அங்கே அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா நமக்கு அது கிடைக்கிற திருப்தின்றது வேறு தான்.
ஸோ வேல்யூ ஆடடாகவும் இருக்கணும், வேல்யூவான இடத்துக்கும் போகணுங்கிற இது ப்ரேயருக்கு யூஸ் பண்ணலாம். What ever it is, எந்த ரிலீஜியனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பத்தி பொருத்துறோம் அப்படின்னம்னா கண்ட இடத்துல பொருத்தி வைக்க மாட்டோம். அதுக்குன்னு ஒரு டிவோஷனல் ஒரு மூடில் டிவோஷனல் மூவிங்கில் பொருத்தி வைப்போம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு என்னோட ஒரு க்ரியேட்டிவான திங்கிங்கில் உருவாக்குனது தான் இந்த ஹெர்பல் agarbatti. இந்த ஹெர்பல் agarbatti தயாரிக்கணும் அப்படின்னு எனக்கு ஏன் தோணுச்சுன்னா, நான் தோணுச்சு அப்படின்றத விட என்னை உருவாக்குனாங்க. என்னை உருவாக்குனவங்க யார் அப்படின்னா கேவிகே. கேவிகேல அங்கே ரம்யா சிவச்செல்வி மேம்னு ஒரு மேம் இருப்பாங்க. அவங்க மூலமாக நாங்கள் கேவிகேல ஸ்டால் போட போயிருந்தோம். என்னோடய ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து வச்சு ஸ்டால் போட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதுலேயே வேறு ஏதாவது வேல்யூ ஆடடாக நீங்கள் பண்ணுங்கள், நம்ம ஏரியாவில் எந்த பொருள் கிடைக்குதோ அதை வச்சு பண்ணால் இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவங்களோட ஒரு ரெக்கமெண்டில் மத்திய அரசு க கதர் மற்றும் சிறுதொழில் வாரியம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் மத்திய அரசு திட்டத்தின் கீழே மாஸ்டர் ட்ரெயினராக என்னை உத்தரப்பிரதேஷ்க்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அங்கே போய் ஒரு பதினஞ்சு நாள் agarbatti அண்ட் பெர்ஃப்யூம் மேக்கிங்க்கு வந்து மாஸ்டர் ட்ரெயினராக நான் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தேன். ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே நார்மலாக பத்தி எப்படி பண்ணுறது, அந்த பத்திக்கு என்னென்ன பெர்ஃப்யூம் ஆட் பண்ணலாம், கப் சாம்பிராணி எப்படி பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வந்தாலும் கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த வார்த்தையும் ரொம்ப நாளைக்கு கூட வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லி கொடுத்ததை பேஸாக வச்சு இதுலேயே நம்ம புதுசாக என்ன பண்ணலாம், எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ணாமல் நம்மளோடது யூனிக்காக தனித்துவமாக தெரியணும்னா நம்ம புதுசு புதுசாக அப்டேட்டாக நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்காக நான் நம்ம இருக்கிறது ஒரு இடமா இருக்கும், மெட்டீரியல் மூலப்பொருள் கிடைக்கிறது வேற ஒரு இடமா இருக்கணும். அந்த மாதிரி அந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இல்லாமல் இருக்கிற இடத்துல நமக்கு என்ன கிடைக்குதோ அதையே பெஸ்ட்டாக டாப்பப்பாக கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கும் யூஸ் பண்ணுற யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அதில் உருவானது தான் என்னோட இந்த ஹெர்பல் அகர்பத்தியும் இந்த பூஜா தூப்பும். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஏரியாவில் வந்து பூராமே விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி விவசாய விளைபொருட்கள் அதிகமாக கிடைக்கும். சமயத்தில் வந்து ஒரு விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்குரிய விலை இல்லாமல் அதை வந்து கீழே கொட்டுற நிலைமை ஏற்படும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது எங்கள் ஊரில் வந்து உழவர் சந்தை சொல்லுவாங்க, மார்க்கெட் சொல்லுவாங்க, டெய்லி மார்க்கெட் சொல்லுவாங்க, வீக்லி மார்க்கெட் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விவசாயிகள் அங்கே கொண்டு வந்து மொத்தமாக விற்றுட்டு கீழே போயிருச்சு, விற்கலை, சேல் ஆகலை அப்படின்ற அந்த ஒரு ப்ராடக்ட் மல்லி, புதினா, அதே மாதிரி இந்த தோட்டத்துக்குள்ளெல்லாம் வந்து அந்த இலையெல்லாம் நிறையா உதிர்ந்து கீழே விழுகும். வேப்ப இலை, எலுமிச்சை இலை, துளசி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் காய வச்சு பவுட்ரு பண்ணி அதை நான் வாங்கி அது மூலமாக பத்தி இந்த மாதிரி தூப் இந்த மாதிரி வந்து தயார் பண்ணி வச்சிட்ருக்கேன். உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட் எதுவும் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து என்னோடய நம்பர் இருக்கும், அதில் பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நாங்கள் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் அமையிறதுக்கு காரணமாக இருந்த எங்கள் கேவிகே நிறுவனமும் சரி, அதன் மூலமாக வந்து எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து எங்கள் எல்லாரும் ஒரு சன்லைட் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்க Shruti herbal laboratories ma'am, Andal Alvar Alvarsamy ma'am அவங்களுக்கும் எங்கள் எல்லாரோட பெண் தொழில் முனைவோர் சார்பாக, வரப்போகிற பெண் தொழில் முனைவோர் சார்பாக என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kanchana மிக சிறப்பாக பேசுனாங்க. அவங்க பாருங்கள், ஹெர்பலில் ஒரு பத்தி செஞ்சுருக்காங்க. அவங்க இதுக்கு ஒரு ப்ராவர்ப் மாதிரி சொன்னாங்க. என்னம்மா சொன்னீங்க, மறுபடியும் சொல்லுங்கள், எனக்கு கேட்க ஆசையாக இருக்குது.
வேல்யூபிள் ஆடடை வேல்யூபிளான இடத்துக்கு நம்ம அனுப்புவோம்.
வேல்யூ வேல்யூ ஆடட் ப்ராடக்டை வேல்யூபிளான இடத்துல கொண்டு போய் வைக்கணுன்றக்காக பத்தி பண்ணியிருக்காங்களாமா. பாருங்கள், எவ்வளோ ஒரு அது ஒரு ரைமிங்காக இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. மிக்க நன்றி.